தரங்கம்பாடி அருகே அரசு பேருந்து மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கால்பந்தாட்ட மாணவி, மாணவன் உயிரிழந்த நிலையில் நிதி உதவி கேட்டு உயிர் தப்பிய மகளை படிக்க வைக்க உதவி கேட்டு துணை முதலமைச்சருக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வாயிலாக மனு அளித்து பெற்றோர்கள், கிராமத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்கட்டி கிராமத்தைச் சேர்ந்த அந்தோணி விக்டர் ராஜ் என்பவரின் மகள்கள் இரட்டை சகோதரிகளான ஃபியூலா ஹான்சி, ஃபியூலா நான்சி, மகன் அந்தோணி விக்ரந்த்ராஜ் ஆகிய மூவரும் திருக்களாச்சேரி ஹமீதியா உயர்நிலைப் பள்ளியில் மகள்கள் பத்தாம் வகுப்பும் மகன் ஏழாம் வகுப்பும் படித்து வந்தனர். கால்பந்தாட்ட வீரர்களான இவர்கள் மூவரும் அடுத்த மாதம் மாநில அளவில் நடைபெறவுள்ள கால்பந்தாட்ட போட்டியில் பங்கு பெறுவதற்காக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டுச்சேரி விளையாட்டு மைதானத்திற்கு கால்பந்தாட்ட பயிற்சியில் ஈடுபட கடந்த இருபத்தி நான்காம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அரசு பேருந்து எதிர்பாராத விதமாக மோதியதில் ஃபியூலா ஹான்சிக்கு நெற்றியில் லேசான காயம் ஏற்பட்டு உயிர் தப்பிய நிலையில் ஃபியூலா நான்சி உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து இரண்டு கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த மகன் அந்தோணி விக்ரந்த்ராஜ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மூன்று பேரில் இரண்டு பேர் விபத்தில் உயிரிழந்தது கிராம மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் மாணவர்களை பறிகொடுத்த பெற்றோர் மற்றும் கிராமத்தினர் இருபதற்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வாயிலாக துணை முதலமைச்சருக்கு நாம் மக்கள் இயக்க தலைவர் வழக்கறிஞர் சங்கமித்ரன் தலைமையில் மனு அளித்தனர். கிறிஸ்துமஸ் பெருவிழாக்கள் ஒத்திவைக்கப்பட்டு இந்த சாலை விபத்தில் மரணமடைந்த குழந்தைகளுக்காக துக்க நிகழ்ச்சியில் கிராமத்தினர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். விபத்தில் காயம்பட்டு உயிர் பிழைத்த மகள் ஃபியூலா ஹான்சிக்கு சிறப்பு மருத்துவ சிகிச்சை கொடுத்து சிறப்பு விளையாட்டு பயிற்சி கொடுத்து விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற செய்திடவும், ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை இழந்து நிர்கதியாக நிற்கும் தங்களின் குடும்பத்திற்கு அரசு உதவி செய்து பாதுகாக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கிய மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு ஒரு நிதி உதவி வழங்க வேண்டும் என்பதற்காக அந்த உறவினர்கள், அந்த கிராமத்தை சார்ந்திருக்கிற முக்கியஸ்தர்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே மனு கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். அதை ஒரு கோரிக்கையாக நம்ம வைக்கிறோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர்களும் இந்த கவனம் செலுத்தி அந்த குடும்பத்தையும் அந்த பெண்ணையும் கா பாதுகாக்க வேண்டுமாய் அந்த கிராமத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளை, ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.